சாப்பிடு. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சமத்தா சாப்பிடுங்க, அழகாக சாப்பிடுங்க. இப்படி தான் சாப்பிடணும். அம்மா வரலையா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வாங்க வாங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா, நீங்கள் சாப்பிடுங்க. என்னாச்சு என்னாச்சு, கடிக்கிறதா? சரி சரி சரி, போனா போதும், சாப்பிடுங்க. ம், சாப்பிடுங்க. போதுமா?